ஆஹா பலே. ஆஹா உட்காருமா, கீழே உட்கார.
அந்த செம செம மூலம்.
ஏய் என்ன சொல்லிட்ட? அண்ணா வத்தி பெட்டி இருந்தா கொடுங்கண்ணா.
ஏங்க அவ அவர் என்ன சிக்கல் சீனா அவரு?
அண்ணா வத்தி பெட்டி கொடுக்கவே இல்லைண்ணா. அண்ணா வத்தி பெட்டி கொடுங்கண்ணா.
நம்ம நம்ம நானே இருக்கிறாங்கப்பா.
புறா ஏன் ஏந்திருமா, இன்னொரு பாட்டு இருக்குது, அதுக்குள்ளே உட்காந்துரும்.
நம்ம
ஏன் ஏய் ஏந்திருமா, ஏந்திரு மாமா. இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு வாங்க. அதுக்குள்ளே இன்னும் ஒரு பாட்டு வாங்க, வாங்க.
அவங்களுக்கு பெரிய சிக்கல் சீன்லாம் வந்துக்கிறாங்க. சிக்கல் சீனு, ஜெயசேகர், கவுல்காரரு. ஏய் ஏய் பாய், நீ அங்கேயே போற? தொய் தொய் வாத்தா மாணவனே ஒரு அப்படியே தொய்
டேய்.
சரி வாங்க தொய். ஏங்க ஏய் ஏய் இல்லை பாட்டு. ஏங்க அவங்க பெரிய பணக்காரா இருப்பாங்களா? மொத்த செம செம்மடி அடிக்கிறானுவா. சரி பரவாயில்ல. ஏங்க எங்க மூலம் ஏங்க பாய் தலைமையில
என் போய் என் பொண்ணுக்கு எண்பதாயிரம் ஆச்சுடா வெடி மட்டும்.
போப்பா. ஏங்க வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா வணக்கம். ஏய் கையை கும்பிடாரு கம்முனு. ஐயா வணக்கம் ஐயா. மூலத்து எவ்வளோ கேட்குறீங்க? எவ்வளோ? நாற்பத்தி ஏழா? ஏன்னா மூலத்தை வேலை கேட்குறோம்னா
ஏய் மைக்கை கிட்ட வைக்க சொல்லியா? மைக்கு
மரியாதை கட்டுற வாய் உள்ள விடா. வார்த்தை மைக்க முழுகிறான் அவன். இந்த மாதிரி சாப்பிட கண்டானா? இந்த சைஸு கட்ட வாய்க்கு போமா மந்தம் வாங்கி தரேன் அவன் இல்லை. சரி மூலத்தை எவ்வளோ கேட்குற பெரியவர?
நாற்பதாயிரம்.
என் ஒரே தம்பி இப்போதான் கல்யாணம் பண்ணுறேன்.
சரிங்க.
கொரோனா கழிச்சு இப்போ என்ன மோட்டர் கெடுக்க வந்துக்கிறியா?
ஹலோ பா, கருணாண்ணா மைக்கு நல்லா எடுக்குது, இதை எடுத்துக்கோங்கப்பா.
எவ்வளோ பையா நீ நீ ஒரு பெரிய பணக்காரா இருப்பீங்க, நான் பிச்சைக்காரன் நாடா?
கருணாண்ணா மைக்கு.
நான் பிச்சைக்காரன் நாய். ஐயா எவ்வளோ கேட்குறீங்க?
எத்தனை வாட்டியா சொல்லு சொட்டா? மூவாயிரம்.
என்ன என்ன அசிங்கம் எங்கள் ஆயெல்லாம் கேட்குறாங்க.
நாற்பதாயிரம் கொடுங்க.
கேட்பேன் நீ.
ஆமாங்க.
சரிங்க, கேட்குற காசை கொடுக்குறேன். சூப்பர் மூலமாக இருக்கணும், பிரம்மா அடிக்கணும்.
நீ நேரம் பாரியா.
சரி போங்க. எல்லாம் ஓவரா பேசுகிறானு ஒண்ணுவா இல்லை கருமை சாவுக்கு போன மூலமாக இருக்க மாதிரி.
தேடிய பையா, எல்லாருமே சூப்பர் மூலம்னு சொல்றாங்களே, உன் வாயில என்ன வடையா இருக்கு?
முன்னாடி குத்திங்க அடே ஓடா ஒருத்த கல்யாணம் நின்று போடும் கல்யாணம். ஒருத்த நான் கடை செலவு பண்ணுறேங்க பாஞ்சு லட்சம். ஒருத்த நீ உள்ள போடுறவ. எங்க நல்ல மூலமாக வச்சுங்க. எவ்வளோ கேட்குறீங்க?
நாங்க நாங்க இந்த மாதிரி பேரமா பேசுறோம். வாடா பட்டு.
ஏய் நீ ஏடி கேட்குறவா? மொத்தம் நான் கெஞ்சி கெஞ்சி மூலாட்டு வருவேன்.
பொண்ணு எங்க விட்டு
நீ கேட்கக்கூடாது கேள்வி. ஆ ஆமாம். ஏங்க ஏங்க சிக்கல் சீனு, நீங்கள் அவசரப்படாதீங்க. ஏங்க ஏ நீ கேட்குற காசு எவ்வளோ கேட்குற? ஒருத்தன் என்ன பண்ணுவா? ஊமை ஓத்த எல்லாம் பண்ணி மாரி இருக்கிறாங்களா?
ஏய் கல்யாணம் பண்றியாடா?
ஏய் வேற வா போய் மாட்டேன். ஏய் வேற வா. எவ்வளோ பொண்ணுக்கு அப்பா யாரா? எவ்வளோ ஓட்டானா?
ஏ பொண்ணுக்கு அப்பா அந்த இருக்காரு.
சரி நீ அப்படியே இரு. ஏங்க சரி வாங்கிக்கோங்க. சரி நல்ல பாட்டு வாசிங்க. ஒழுங்கா வரணும். ஓத்த அலையாத. ஏய் ஏய் ஓத்த என்ன மூலம் இது? அவங்க பாட்டு வாசிக்கிற சொல்ல மாட்டேன் நீ.
யோ யோ ஏயா மோளக்காரங்களை மரியாதை கூட்டம் தானே
வணங்க
டேய் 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 ரங்கா, கல்யாணத்துக்கு மேல சொன்னா சாவு மூலம் வைக்கிற.
வந்துடுவாங்க. ஓ சாபா
ஏய் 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 தேடிய பையா, கல்யாணத்துக்கு மேல வைடா.
ஆவா
நாங்க எப்படி வச்சோம்? நாங்க எப்படி வச்சோம்?
நல்ல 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 பட்டேன்
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
போடியா.
அருமை தான் அது மூலம். ஏங்க மோளக்காரங்க உங்க சொந்தக்காரங்க? அம்மா உங்க சொந்தக்காரங்க அதான் சூப்பராக வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க.
ஏங்க ஏய் யோ சலாம் அலைக்கும்.
ஏங்க ஓ
எவ்வளோ தான் கேட்குறீங்க? ஆ ஏன் நான் மோளத்தை வேலை கேட்குறேன் உங்களுக்கு?
ஓ யோ என்னய்யா சாதா மூணு லட்ச ரூபாயா? நானே நாலு லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்கேன், நீ என்னடா கஞ்சியா இருக்க?
ஏ வர வர பண்ணி மச்சாயா வர வந்துட்டேன்.
போடா. ஏய் பொண்ணு உனக்கு வேணுமா வேணுமாடா? சீக்கிரமா கூடா.
ஆ
சொட்ட தேவடியா போன
ஐயோ ஆட்டா நான் கடை முடிஞ்சு எனக்கு தான் தெரியும். கம்முன்னு அழுவாத.
காலைல கல்யாண ஆசை தீந்துரும் போல இந்த அவருக்கு.
ஏங்க நல்லா போ வாசா என் காசு வாங்கிக்கிங்க.
ஏ பட்டுன்னு வாயா. ஆ ஏய் ஏய்
தேடியா போய் மேலக்காரங்கள்ட்ட பேர பேசுனா இப்படிதான் வாசிப்பாங்க. டேய்
டேய் டேய் ஏய் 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 மோளம் அடிக்க மாட்டாங்க மரியாதையா. டேய்
ஆமாம் ஆமாம், நீ அலையிற அப்படி பார்த்தா பணம் நான் செலவு பண்ணுறோம்டா. பார்த்தா உனக்கு தெரியும் உனக்கு. ஓ நல்ல மண்ணு வாசிக்கலாம் மரிய கட்டுறோம். ஓ இன்னும் கூட பத்தாயிரம் மேலே வாங்கிக்க.
இன்னும் பத்தாயிரம் ஏங்க, இன்னொரு பத்தாயிரம்
ஏ ஏ ரங்கா, ஏ வேணா எங்க மேல தின்ன வாச்சு காட்டுறோமா?
அம்மா யாரவா?
அது மாதிரி வாசிக்கிறீங்களா?
வேணாம் வேணாம். ஆ ஒரு மாதிரி நம்ம நம்ம வாசில வாசி காட்டுங்க ஒரு வாட்டி வாடிங்க.
என்னம்மா?
மோளத்தை பாரியா, ஓடியா ஓடியா.
ஏங்க ஏங்க
ஏய் பாத்துக்கடா என்னடா.
இது மேளம்.
கருமை போட்டு இப்படி வரீங்களா மூணு பேரும்?
ஏய்
இல்லை மோதமாக வாசி தெரியும் உங்களுக்கு என்ன காரணமா இருக்கு?
யோ
ஓ என்னம்மா வாசிடணும் பற்றி அவனுக்கு என்னம்மா வாசிடணும் பாரியா?
காசை ஒழுங்கா கொடுத்தா கஞ்ச கஞ்ச புடிச்ச இருக்கிறியா நீ?
ஆ
தாலி அறுப்பாங்களா?
ஏ தேடியா பணத்தை ஃபர்ஸ்ட் குடுறா. டேய்
ஏங்க வாங்கிங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். என் தம்பிக்கு பார், நான் கரும்பு வெட்டி வந்து கல்யாணம் பண்ணுறேன். கரும்பு வெட்டிட்டு வந்து நல்லா பாட்டை வாசிங்க, நல்ல பாட்டை வாசிங்க.
ஆரம்பிக்கும் போதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ள கோச்சிக்காதுங்க வாங்க மாப்பிள்ள. அட செவிய போன. யோ மாப்பிள்ள, யோ இரியா, அதுக்குள்ள பறக்குற இரியா. யோ இரியா வர காட்டியா, இதெல்லாம் வேணாம், பறக்காத. ஆஹா இது வேணாம் வேணாம், அது அது அது.
ஏங்க நல்ல மூலமா யாரோ ஒருத்தர் அடிக்கிறாங்க நல்ல மூலமா.
ஆ
சோத்திர ஆண்டவரே, பரலோக மாதாவே, வார்த்தை என்ன கொலை பண்றானா?
ஐயா நீ போற இடம் பெரிய இடம் பெரிய இடம் புண்ணியமா வாழ்ந்த இடம் போகும் இடம் போகிறா நினைக்கிறது போறீங்களே ராசா, அட போறீங்களே ராசா. அந்த தாழம்பூவு பள்ளத்துக்கு பள்ளத்துக்கு தரபலக போனதுமே தாழம்பூவு முள்ளு தச்சு தாழம்பூவு முள்ளு தச்சு உன் தலை சாஞ்ச மாய முன்ன சொட்ட தேவடியா மூணு கோட்டுறானா
ஓத்த கள்ளக்குறிச்சிடா. ஏங்க
கொலை சாராயமா?
ஏங்க என்ன மீண்டும் மீண்டும் தொல்லை கொடுக்குறீங்க?
இவங்க யாருமே தேவையில்ல.
நடத்தும் பைத்தியக்காரங்க முடியலையா?
ஏங்க ஏங்க பொண்ணு வீட்டுக்கார பொண்ணு வீட்டுக்கார
சேர்த்து தொலை. ஏம்மா ஏங்க நாலு மணி தாலி கட்டணும்னா ஏழு மணி ரயிலில் வந்துடுவோன்றாங்க.
ஏங்க யாருன்னா ஒரு ஆளு ஒரு ஆள் வாசி சொல்லு.
ஏங்க எல்லாம் ஒரு வாசி.
யாருன்னா ஒரு ஆள் வாசி சொல்லு. எல்லாம் அடிச்சாதான் குழப்பமா இருக்கு. யாருன்னா ஒரு ஆள் வாசி சொல்லு. ஒரு ஆள் யாருன்னா வாசி சொல்லு. யாருன்னா ஒரு ஆளு அண்ணன் மட்டும். ஆ இருங்க இருங்க. ஆ நீங்க மட்டும். ஆ போங்க போங்க. ஏய் நேரம் இல்லைப்பா. ரெடியா? ம் ம் டூ டூ டூ.
ஏய்
ஏய் ஐயோ
ஏய் வாடா,
டேய் ஏங்க
நம்மளாம் கருமதை பண்ணிருக்கிறோம்.
அரோகரா. எப்பா தேவடியா போன ஐயப்பா.
ஆமாம், இவன் யாரு? ஆனா ஓய் துண்டு நாய். ஏய்
அட எப்பா தேவடியா போனாரு அப்பா.
எவ்வளோ இப்போ எல்லாம் எல்லாம் வாசி பாயில வச்சுக்கிறான்.
ஏங்க காசு கம்மியா கொடுத்தா அப்படிதான் செய்வாங்க.
ஏங்க தெரிஞ்சோ ஏங்க பாட்டு போடுங்க.
காசு அதிகமா கொடுங்க. ஓடியா ஓடு. ஏங்க ஏம்மா என் பொண்ணு எங்கடா?
ஆமாதி. ஏய் மாப்பிள்ளை உட்காரு.
என் பொண்ணு என் பொண்ணு பொண்ணு வாமா. எம்மா சாமி வா, என்னை பத்த தெரியுமே வா வாடி.
கிழக்கு பாடுறா.
ஏ இப்படி இப்படி உட்காரு. இந்த வாட்டம் அப்படிதான்.